அதிக மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தின் அக்கரப்பத்தன மற்றும் பொகவான பகுதிகளைச் சேர்ந்த 29 குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன.
அமகம பிரதேச செயலக பிரிவின் அக்கரப்பத்தனை டரிங்டன் தோட்ட பகுதியில் மண் சரிவு மற்றும் கட்பாறைகள் சரிந்து விழக்கூடிய அபாயம் நிலவுவதால் அங்கிருந்து 21 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் TBG Kumarasiri கூறினார். பிரதேசத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் இந்த நிலைமை தோன்றியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். பிரதேச இடர் முகாமைத்துவ பிரிவுகள் ஊடாக இந்த மக்களுக்கான நிவாரண உதவிகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டார். இதேவேளை புகவான கிராம உத்தியோகத்தர் பிரிவில் நிலவிய வெள்ள நிலைமையை அடுத்து அங்கிருந்து 8 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களை வேறு இடத்தில் தங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் நேற்றிரவு அவ்வப்போது திறந்துவிட நேரிட்டதால் பொகவான பகுதியில் வெள்ள நிலைமை ஏற்பட்டதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் கூறினார். மழை தொடர்ந்தும் பெய்தால் ஏற்படக்கூடிய அபாய நிலை குறித்து மக்களை தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் TBG Kumarasiri தெரிவித்தார். இது தவிர ஹக்கல பூங்காவிற்கு அருகில் நிலவியுள்ள மண் சரிவு அபாயம் காரணமாக சாரதிகள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என நுவரெலியா மாவட்ட செயலாளர் TBG Kumarasiri குறிப்பிடுகின்றார்.